வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நாளை சிறப்பு மரக்கன்று நடும் இயக்கம். புதுதில்லியில் ஆரவல்லி பசுமை சுவர் திட்டத்தை தொடங்கி வைக்கிறார் பிரதமர் narendramodi. ஜம்மு காஷ்மீரில் கட்டப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான செனாப் ரயில்வே பாலம் பிரதமர் narendramodi ஜூன் ஆறாம் தேதி திறந்து வைக்கிறார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரை ஜூலை இருபத்தோராம் தேதி கூட்ட மத்திய அரசு முடிவு. நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தகவல். அசாம், சிக்கிம் மாநிலங்களில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் கடும் வெள்ளப்பெருக்கு. மீட்பு மற்றும் நிவாரண பணிகள் தீவிரம். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு I P L கோப்பையை வென்ற பெங்களூரு அணி வெற்றி பேரணிக்காக பெங்களூருவில் குவிந்த ரசிகர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டையில் முன்னூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ரோபோட்டிக் பாகங்கள் தயாரிக்கும் ஆலை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலை. நகராட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு பேட்டி. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்வது குறித்து அதிமுக தீவிர ஆலோசனை. சென்னையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எம் எல் ஏக்கள் கூட்டம். தமிழ்நாட்டில் நவீன வகையிலான போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. தென்கொரியாவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள லீ ஜே மியூங்கிற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து. இணைந்து செயல்பட காத்திருப்பதாக பதிவு.
இனி விரிவான செய்திகள். உலக சுற்றுச்சூழல் தினம் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சிறப்பு மரம் நடும் இயக்கத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் உள்ள பகவான் மகாவீர் வனஸ்தலி பூங்காவில் மரம் நடும் இயக்கத்தை தொடங்கி வைத்து பின்னர் தாயின் பெயரில் ஒரு மரம் நடும் திட்டத்தின் கீழ் பிரதமர் ஆலமரக்கன்றை நடுகிறார். இது ஆரவல்லி மலைத்தொடரில் மீண்டும் காடுகளை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட ஆரவல்லி பசுமை சுவர் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டம் டெல்லி, ராஜஸ்தான், ஹரியானா மற்றும் குஜராத் ஆகிய நான்கு மாநிலங்களின் இருபத்தொன்பது மாவட்டங்களில் ஆரவல்லி மலைத்தொடரை சுற்றியுள்ள பகுதியில் பசுமை போர்வையை பரப்புவதை நோக்கமாக கொண்டுள்ளது. காடு வளர்ப்பு, காடுகளை மீட்டெடுத்தல், நீர்நிலைகளை மீட்டெடுப்பதன் மூலம் பல்லுயிர் பெருக்கத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இத்திட்டம் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் வருவாயை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தில்லி அரசின் நீட்டிக்கத்தக்க போக்குவரத்து முன்முயற்சியாக இருநூறு மின்சார பேருந்துகளையும் பிரதமர் நாளை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் உலகின் மிக உயரமான வளைவு ரயில்வே பாலமான செனாப் பாலத்தை பிரதமர் narendramodi ஜூன் ஆறாம் தேதியன்று திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். நாளை மறுநாள் ஜம்மு காஷ்மீர் செல்லும் பிரதமர் அங்கு செனாப் ரயில் பாலம் மற்றும் ஆஞ்சி பாலத்தை திறந்து வைக்கிறார். மேலும் நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவடைந்த திட்டங்களை பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். கத்ராவிலிருந்து ஸ்ரீநகர் நிலையத்திற்கிடையே இரண்டு வந்தே பாரத் விரைவு ரயில்களையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். உலகின் மிக உயரமான ரயில்வே வளைவு பாலமான செனாப் ரயில் பாலம் ஆற்றில் இருந்து முன்னூற்று ஐம்பத்தொன்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இது நில அதிர்வு மற்றும் காற்று நிலைமைகளை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஆயிரத்து முன்னூற்று பதினைந்து மீட்டர் நீளமுள்ள எஃகு வளைவு பாலமாகும். இதன் மூலம் ஜம்மு ஸ்ரீநகர் இடையே சிறந்த போக்குவரத்து இணைப்பை உறுதி செய்கிறது. அதேபோல் வந்தே பாரத் ரயில்களின் மூலம் கத்ரா ஸ்ரீநகர் இடையே பயண நேரத்தை இரண்டு முதல் மூன்று மணி நேரம் வரை குறைக்கும். மேலும் உதம்பூர் ஸ்ரீநகர் பாராமுல்லா ரயில் இணைப்பு திட்டத்தையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். நாற்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இருநூற்று எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த திட்டத்தில் முப்பத்தாறு சுரங்கப்பாதைகள் மற்றும் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று பாலங்கள் உள்ளன. இந்த திட்டம் காஷ்மீருக்கும் நாட்டின் பிற பகுதிகளுக்கும் இடையே தடையற்ற ரயில் இணைப்பை ஏற்படுத்தும் என்றும் அப்பகுதிக்கு பொருளாதார மேம்பாட்டை ஊக்குவிக்கவும் உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் குறைந்த விலையில் தூய்மையான எரிசக்திக்கான வலுவான உந்துதலுடன் இந்தியாவின் எரிசக்தி துறை கட்டமைப்பு சிறந்த மாற்றத்திற்கு உள்ளாகியிருப்பதாக பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். இந்தியாவின் எரிசக்தி துறை கட்டமைப்பு மாற்றத்திற்கு உள்ளாகியது குறித்து மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி எழுதிய கட்டுரையை பகிர்ந்துள்ள பிரதமர், கடந்த பதினோரு ஆண்டுகளில் சீர்திருத்தங்கள், பசுமை முயற்சிகள், தற்சார்பு நிலையில் கவனம் செலுத்துதல் ஆகியவற்றின் மூலம் குறைந்த செலவில் தூய்மையான எரிசக்திக்கான கட்டமைப்பு மாற்றத்திற்கு உள்ளாகியிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி எழுதியுள்ள நுண்ணறிவு மிக்க கட்டுரையை அனைவரும் படித்து பாருங்கள் என்றும் பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தோராம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு முதல் முறையாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குகிறது. அசாம், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சிக்கிம் மாநிலத்தில் கனமழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் நடவடிக்கையில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினருடன் இணைந்து இந்திய விமானப்படையும் ஈடுபட்டு வருகிறது. வடக்கு சிக்கிமில் உள்ள சாட்டன் பகுதியில் இருந்து முப்பத்து நான்கு பேர் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கப்பட்டனர். மங்கன் மாவட்டத்தில் சிக்கியுள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் காயமடைந்த ராணுவ வீரர்களை வெளியேற்ற ஐந்து ஹெலிகாப்டர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. மழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு இந்த மாவட்டத்தை கடுமையாக பாதித்துள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. அசாமில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக குஷியாரா நதி மற்றும் பல ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் இருபத்தோரு மாவட்டங்களில் உள்ள சுமார் ஆறு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்தில் சிக்கி இதுவரை பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆயிரத்து ஐநூறு கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு ஹெக்டேர் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா மாநிலங்களிலும் பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அசாமில் பனிரெண்டு பேர், அருணாச்சல பிரதேசத்தில் ஒன்பது பேர், மேகாலயாவில் ஆறு பேர், மிசோரமில் ஐந்து பேர் உட்பட வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதும் இதுவரை முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை குழு கூட்டம் இன்று தொடங்கியுள்ளது. ரெப்போ வட்டி விகித குறைப்பு குறித்து இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா தலைமையில் நடைபெற்று வரும் இந்த கூட்டத்தின் முடிவு வரும் வெள்ளிக்கிழமையன்று அறிவிக்கப்படும். ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி இருபத்தைந்து அல்லது ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டால் பல்வேறு வங்கிக் கடன்களுக்கான வட்டி விகிதமும் குறையும் என்பது குறிப்பிடத்தக்கது. முந்தைய இரண்டு நாணய கொள்கை கூட்டங்களில் ரிசர்வ் வங்கி ஏற்கனவே ரெப்போ விகிதத்தை ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைத்து அதை ஆறு சதவீதமாக வைத்துள்ளது.
I P L கோப்பையை முதல் முறையாக வென்ற பெங்களூரு அணிக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கோப்பையுடன் விராட் கோலி அமர்ந்திருக்கும் படத்தை பகிர்ந்துள்ளார். மேலும் தொடர்ச்சியான மன உறுதி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும் என்றும் வாழ்த்துக்கள் ஆர்சிபி என்றும் பதிவிட்டுள்ளார். இதேபோன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பெங்களூரு அணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு வாழ்த்துக்கள் என்றும் இந்த கனவை பல ஆண்டுகளாக சுமந்து வந்து கிங் கோலிக்கு இந்த கிரீடம் பொருத்தமானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த I P L சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சிறப்பான கம்பேக் கொடுக்கும் என்று எதிர்பார்ப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். இந்தியா வந்துள்ள ஆஸ்திரேலிய துணை பிரதமரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் புதுதில்லியில் பிரதமர் narendramodi யை சந்தித்து பேசினார். சர்வதேச நிலவரங்கள், இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவுகள் குறித்து அப்போது விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, ஆஸ்திரேலிய துணை பிரதமருடன் மகிழ்ச்சிகரமான சந்திப்பு நிகழ்ந்ததாக கூறியுள்ளார். இந்த ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கும் இடையேயான செயல் திட்ட கூட்டாண்மையின் ஐந்தாம் ஆண்டு நிறைவு தினமான இன்று நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். முன்னதாக தில்லியில் உள்ள தேசிய போர் நினைவிடத்தில் ஆஸ்திரேலிய துணை பிரதமர் ரிச்சர்ட் மார்லஸ் மலர் வளையம் வைத்து வீரமரணமடைந்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தினார். I P L cricket தொடரில் முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்ற பெங்களூரு அணிக்கு ரசிகர்கள் உற்சாகத்துடன் வாழ்த்து தெரிவித்தனர். வெற்றி பேரணியை முன்னிட்டு பெங்களூரு வீதிகளில் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதியது. பெங்களூரு அணி வீரர்களை பாராட்டி ரசிகர்கள் உற்சாகத்துடன் வாழ்த்து தெரிவித்தனர்.
Time for R C B, and I think this time they have really done it, and we wish all the R C B, especially for the Kannadigas. This is for the Kannadigas and for the state of Karnataka and for the seven crore people of Karnataka. This has been a real challenging time for R C B, and they have made it.
தமிழகத்தில் பள்ளிகளில் தேவைப்பட்டால் முகக்கவசம் அணிவதற்கு உத்தரவிடப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். திருச்சி எடமலைப்பட்டி புதூர் பகுதியில் செயல்படும் மாநகராட்சி பள்ளிக்கு கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தை மாநில அமைச்சர்கள் கே என் நேரு, அன்பில் மகேஷ் ஆகியோர் திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பில் மகேஷ், தற்போது பரவும் கொரோனா வீரியம் இல்லாதது என்பதால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்றார். இருப்பினும் கொரோனா பரவல் தொடர்பாக பள்ளி கல்வித்துறை சார்பாக அனைத்து தடுப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறினார்.
ஹெல்த் ஹெல்த் மினிஸ்டர்கிட்ட நாங்கள் பேசுகிற வரைக்கும் இது பெரிய வீரியம்லாம் இல்லாத ஒரு கொரோனா, அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அப்படி அலாமிங்காக இருந்துச்சுன்னா அப்போ நம்ம ஏற்கனவே இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்தந்த ஹாஸ்பிட்டல்ஸ் ரெடியாகத்தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து பயமுறுத்துறதுக்கோ அச்சுறுத்துற மாதிரியான ஒரு இதாக இல்லாத பட்சத்தில் யாருக்கும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கொரோனா பரவலால் பதற்றப்பட தேவையில்லை என மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதியவர்கள், கர்ப்பிணிகள் பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிய மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளதாக கூறினார். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள், இணை நோய் உள்ளவர்கள் பொது இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் மத்திய அரசு கூறிய அறிவுறுத்தல்களையே மாநில அரசும் கூறி வருவதாக தெரிவித்தார்.
இந்த மாதிரி பொது இடங்களுக்கு நோய் பாதிப்புள்ளவர்கள் போ போபவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயதானவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் போகிறவர்கள் முகக்கவசம் அணிந்து செல்வது நல்லது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே தான் நாம் பலமுறை இது இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாகவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதி கொரோனா பாதிப்புக்கு பிறகு தனிமனித இடைவெளியை கடைபிடிப்பது, அடிக்கடி கைகளை கழுவிக்கொள்வது, இந்த மாதிரி சுத்தமாக இருப்பது என்பது நல்லது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. திமுகவை வீழ்த்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஓரணியில் இணைய வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். புதுக்கோட்டையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாகவும் நவீன போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்திருப்பதாகவும் கூறினார். திமுகவிற்கு தோல்வி பயம் ஏற்பட்டிருப்பதாலேயே பாஜக அதிமுக கூட்டணி குறித்து விமர்சிப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
தோல்வி பயத்தில் இருக்கிறனால தான் இது துரோகமான கூட்டணி. அவங்க ஏன் நம்மளை பற்றி கவலைப்படணும்? அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்மளை பற்றி நம்ம கூட்டணியை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நாங்கள் வந்து காங்கிரஸையோ அல்லது திமுகவையோ எந்த கட்சியை பற்றி நாங்கள் வந்து எந்த குறையும் சொல்லலை. அவங்க கூட்டணியை பற்றி நாங்கள் எந்த விதமான குறையும் சொல்லலை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில முதலமைச்சரோ எதுக்கு எங்களை பார்த்து பயந்துக்கிட்டு அந்த மாதிரி கூட்டணி பற்றி குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு I P L cricket தொடரில் முதல் முறையாக கோப்பையை வென்றுள்ள பெங்களூரு அணியை பாராட்டி இன்று வெற்றி பேரணி நடைபெற்றது. நேற்றிரவு நடைபெற்ற I P L இறுதிப் போட்டியில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை தோற்கடித்து பெங்களூரு அணி கோப்பையை வென்றது. இந்த வெற்றியின் மூலம் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் முதல் முறையாக கோப்பையை வென்று பெங்களூரு அணி சாதனை படைத்தது. I P L champion பட்டம் வென்ற பெங்களூரு அணிக்கு இருபது கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. வெற்றி வாய்ப்பை இழந்த பஞ்சாப் அணிக்கு பதிமூன்று கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. கோப்பையை வென்று பெங்களூரு விமான நிலையம் வந்த வீரர்களை கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் வரவேற்றார். இதன் பின்னர் வாகனத்தில் பெங்களூரு அணி வீரர்கள் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். வழிநெடுகிலும் ரசிகர்கள் ஏராளமானோர் திரண்டிருந்து உற்சாக கோஷம் எழுப்பினார்கள். இதனைத் தொடர்ந்து பாராட்டு விழாவில் முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் மற்றும் அமைச்சர்கள், பிரபலங்கள் கலந்து கொண்டனர். உடல், மனது என ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு ஒரு முக்கியமான பயிற்சியாக யோகா திகழ்கிறது. மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைத்து சிறந்த தூக்கத்தை ஊக்குவிக்கும் ஆசனமான மகராசனம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
தற்போதைய அவசர காலகட்டத்தில் ஓய்வு என்பது மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளது. சர்வதேச யோகா தினம் இம்மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் உடல் வலியை போக்கவும் உடலுக்கு ஓய்வளிக்கும் வகையிலும் அதற்கு தகுந்த ஆசனம் குறித்து விளக்குகிறார் யோகக்கலை நிபுணர் சவுந்தரராஜன்.
தரையில படுத்து குப்புறப்படுத்த நிலைக்கு முதல்ல வரணும். உங்களுடைய தொடை, வயிற்று பகுதி, தொடை, கால், வயிற்று பகுதி இது மூன்றும் தரையோடு தரையா இருக்கணும். கைகள் ரெண்டையும் உங்களுடைய முழங்கை இருக்கு இல்லையா, அது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிய நிலையில் இருக்கணும். உங்களுடைய தாடை பகுதியை கைகளால் ஏந்திய நிலையில் படுத்துக்கொள்ள வேண்டும். இது ஆரம்ப நிலை. இந்த இடத்துல மெதுவாக கண்களை மூடி ஒரு பத்து முறை ஆழ்ந்த சுவாசத்தை உள்ளெடுத்து வெளியே இட வேண்டும். இதற்கு பெயர் மகராசனம் என்று பெயர். மிகச்சிறந்த ஓய்வு பெறுவதற்கான பயிற்சியாகத்தான் யோக மரபு இந்த பயிற்சியை வடிவமைச்சு வச்சிருக்காங்க. நீங்க ஆஃபீஸ்லேருந்து வர்றீங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, உடம்பு ஃபுல்லாக பெயின்ஃபுல்லாக இருக்குது, ஒன்றுமே பண்ண வேணாம். பத்து ரவுண்டு பந்தஹஸ்த உத்தானாசனம் பண்ணுங்க. பத்தே பத்து முறை இந்த பயிற்சியில பத்து முறை மூச்சை கவனிங்க. உடல் வெறும் ஏழு நிமிஷத்துக்குள்ள கம்ப்ளீட்டா ஃப்ரீயா ஓய்வா தளர்வாக மாறிவிடும். அப்படி ஒரு முக்கியமான பயிற்சி தான் இந்த மகராசனம் என்னும் பயிற்சி. முதுகுத்தண்டை ஒரு நிமிடத்திற்குள் ஓய்வான ஒன்றாக, இலகுவான ஒன்றாக மாற்றக்கூடிய முக்கியமான பயிற்சி.
தொடர்ந்து முன்பை விட இப்போது யோகா பயிற்சியின் மீதான ஆர்வம் அதிகரித்திருப்பதாகவும் அதன் அவசியம் குறித்தும் எடுத்துரைத்தார் யோகக்கலை நிபுணர் சவுந்தரராஜன்.
கடந்த முப்பது வருடத்துல நூறு மடங்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்முடைய முந்தைய தலைமுறையில் இருக்கக்கூடிய என்னுடைய அப்பா தலைமுறை, நம்முடைய அப்பா தலைமுறையில யோகம் கத்துக்கிட்டவங்க எத்தனை பேருன்னு கேட்டால் ஒரு ஊர்லயே பத்து பேர் இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு தெருவில் யோக பயிற்சி செய்யக்கூடிய மக்களே ஒரு தெருவில் ஆயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா முந்நூறு பேர் யோக பயிற்சி செய்யக்கூடிய ஆட்களா இருக்காங்க. விட்டு விட்டு செய்யறாங்க அல்லது தொடர்ந்து செய்யறாங்க. ஆனா யோகம் பற்றி முழுமையான விழிப்புணர்வு உண்டாயிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சென்னை மாதிரியான அல்லது ஒரு பெரிய நகரத்துல வாழக்கூடிய ஒருத்தருக்கு அன்றாடம்ங்கிறதே வந்து அன்றைய இரவுங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான இரவு தான். ரொம்ப மன அழுத்தமும் உடலியல் சார்ந்த பிரச்சனையும் இருக்கக்கூடிய இரவாக தான் இருக்கு. ஆனா யோகத்துல வந்தவங்க அத்தனை பேரும் வெறும் மூன்று வருடத்திற்குள் உடலியல் சார்ந்த மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனையில இருந்து தொண்ணூறு சதவீதம் வெளியில வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னைய மேலும் இந்த துறையில ஆழமா போய் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான உந்துதலா இருந்தது அப்படின்னு சொல்லலாம்.
தற்போதைய காலகட்டத்தில் யோகாவின் முக்கியத்துவம் அவசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். முக்கியமாக இப்போ இருக்கக்கூடிய அன்றாட வாழ்க்கை சூழலாக இருக்கட்டும், பணியிடங்களுக்கு செல்வதாக இருக்கட்டும், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இதுல இருந்தெல்லாம் விடுபட்டு நம்மளுடைய இலக்கை நோக்கி செல்வதற்கு இது மாதிரியான யோகா பயிற்சி ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிறதான் யோகா பயிற்றுனர்கள், யோக பயிற்சி நிபுணர்கள்லாம் சொல்ற வலியுறுத்தலா இருக்கு. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுரேஷ்குமாருடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.
காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டையில் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த ரோபோட்டிக் இயந்திர பாகங்கள் தயாரிக்கும் ஆலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். சிப்காட் தொழிற்பூங்காவில் முன்னூறு கோடி ரூபாய் முதலீட்டில் தொடங்கப்பட்டுள்ள இந்த ஆலையை ஜெர்மன் நாட்டை சேர்ந்த அஜைல் ரோபோஸ் நிறுவனம் உருவாக்கியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக்ஸ் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து புதிய தலைமுறை தானியங்கு தீர்வுகளை வழங்கும் நிறுவனம் என்று தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலையை திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு உள்ளக பயிற்சி அளிப்பதற்கான கடிதங்களை வழங்கினார்.
வணக்கம் Tamil Nadu. Today marks an exciting day for all of us at Agile Robots as we officially mark a beginning of a new chapter with the launch.
மேலும் ராணிப்பேட்டை சிப்காட்டில் எஸ்ஓஎல் இந்தியா நிறுவனம் நூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் முதலீட்டில் அமைத்துள்ள காற்று பிரித்தெடுக்கும் ஆலையையும் முதலமைச்சர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். முன்னதாக இன்று காலை பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முக்கிய ஆலோசனை நடத்தினார். பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூரில் தண்ணீர் திறந்த பின்பு கடைமடை வரை தண்ணீர் செல்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பருவமழைக்கு முன்பாக தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இனி வருவது மாநில செய்திகள்.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அடுத்த விஜயமங்கலத்தில் வரும் பதினோராம் மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்கள் துறை சார்பில் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெறவுள்ளது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். அதற்கான முன்னேற்பாட்டு பணிகளை தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், இங்கு நடைபெறும் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கில் ஒரு லட்சம் விவசாயிகள், வேளாண் அறிவியல் அறிஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொள்ள உள்ளனர். மாம்பழத்தின் விலை தொடர்ந்து வீழ்ச்சியடைந்து வருவதால் அரசே விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டில் ஒரு டன் மாம்பழம் சராசரியாக இருபத்தி இரண்டாயிரம் முதல் இருபத்தி எட்டாயிரம் வரை விற்பனையான நிலையில் இந்த ஆண்டு வெறும் நான்காயிரம் ரூபாயாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். எனவே தமிழக அரசு மாம்பழ விவசாயிகள், வணிகர்கள் மற்றும் மாம்பழ ஆலைகளின் உரிமையாளர்களை அழைத்து பேசி மாம்பழத்திற்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியர் பகுதியைச் சேர்ந்த தனியார் நிறுவனத்தின் சிறுசேமிப்பு திட்டத்தில் மோசடி நடைபெற்றுள்ளதாக எழுந்த புகாரில் சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகிறது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக இந்நிறுவனத்தில் பணம் செலுத்தியவர்களிடமிருந்து அசல் ஆவணங்களை சேகரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதையடுத்து சென்னை, பெரம்பலூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளில் அசல் ஆவணங்களை சேகரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. தஞ்சாவூர் தாசில்தார் அலுவலகம் அருகே பொதுமக்கள் அசல் ஆவணங்களை சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைத்து வருகின்றனர். தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் உத்தரவுப்படி சுங்க கட்டணம் வசூல் செய்வதற்கான தடை உத்தரவை உடனடியாக அமல்படுத்த வலியுறுத்தி சுங்கச்சாவடி முன்பு லாரி உரிமையாளர்கள் லாரிகளை நிறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து லாரி உரிமையாளர்கள் அந்த பகுதியாக வரும் லாரிகளை தொடர்ந்து நிறுத்தி வந்தனர். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அந்த பகுதியில் லாரி உரிமையாளர்கள் தங்கள் வாகனங்களை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் கொடைக்கானலுக்கு வேனில் சென்று கொண்டிருந்தனர். வேன் வத்தலகுண்டு அருகே புறவழிச்சாலையில் வந்து கொண்டிருந்த போது பழுதாகி நின்று கொண்டிருந்த லாரியின் பின்புறம் மோதியதில் கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நெய்தலூரை சேர்ந்த பரணி என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் திண்டுக்கல் அரசு கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்து களமிறங்குவது குறிப்பிடத்தக்கது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ள வெலிங்டன் ராணுவ பயிற்சி முகாமில் நடைபெற்ற அக்னிபத் வீரர்களின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. தமிழகம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு இங்கு அக்னிபத் திட்டத்தின் கீழ் ராணுவ பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இம்முகாமில் கடந்த ஆறு மாதங்கள் பயிற்சி முடித்த நானூற்று தொன்னூற்றி ஏழு வீரர்கள் பணியில் சேர்வதற்கான சத்திய பிரமாணம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பகவத்கீதை, பைபிள், குரான் மற்றும் தேசிய கொடி மீது அக்னிபத் வீரர்கள் சத்திய பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற அக்னிபத் வீரர்களின் கம்பீரமான மரியாதையை உயர் அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டனர். இந்த பயிற்சியின் போது சிறந்து விளங்கிய பதினோரு அக்னிபத் வீரர்களுக்கு பதக்கங்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. தென்கொரியாவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள லீ ஜே மியூங்கிற்கு வடகொரியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சித் தலைவர் லீ ஜே மியூங் வெற்றி பெற்றார். இதையடுத்து பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய அவர் உள்நாட்டு கிளர்ச்சியை முறியடிப்பதே தனது முதல் பணி என்று கூறினார். மேலும் முன்னாள் அதிபர் யுன் சுக் யோலின் நடவடிக்கையை ஒரு ராணுவ சதி என்றும் மீண்டும் அதுபோன்று தென்கொரியாவில் நடைபெறாது என்றும் அவர் கூறினார். தனது அரசு புதுமை மற்றும் வணிகத்தில் வளர்ச்சியை தடை செய்யும் கட்டுப்பாடுகளை நீக்குவதாகவும் தெரிவித்தார். மேலும் அமெரிக்காவுடன் வலுவான பாதுகாப்பு கூட்டணியை பேணுவதோடு வடகொரியாவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் அவர் உறுதியளித்தார். தென்கொரியாவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள லீ ஜே மியூங்கிற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியா தென்கொரியா இடையேயான ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்தவும் வலுப்படுத்தவும் இணைந்து பணியாற்றுவதை எதிர்நோக்குவதாகவும் கூறியுள்ளார்.
பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் இருநூற்று அறுபது புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி எழுபத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்று இருபது புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தைந்து ரூபாய் தொன்னூறு காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை பத்து ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்து தொன்னூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி நூற்று பதினான்கு ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து பதினான்காயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தொன்பது காசாகவும் உள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.